அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் Thamburan Rishabananthar. நண்பர்களே, 16-09-2025 அருமையான விசுவாவசு வருடம் ஆவணி மாதம் 31ஆம் நாள், அருமையான செவ்வாய்க்கிழமை. சிக்கன பிடியுங்கள் சிங்கார வேலவனை. ஏன்னா வேதிபாதம் வரியானும் சேர்ந்திருக்கக்கூடிய ஒரு அருமையான நாள். இதுல வந்து மாகாளய பட்சம் இருக்கிறது. அதுல வரக்கூடிய செவ்வாய்க்கிழமை முருகப்பெருமானிடம் போய் முருகா, வடிவேலா, ஞான பண்டிதா, சண்முகா, எம்பெருமானே, பழனியப்பா எல்லாரும் மகிழ்ச்சியா சந்தோஷமா இருக்கிறதுக்கு அருளாசி புரியணும்னு போய் அவர்கிட்ட வேண்டிட்டு வாங்க. இந்த வரியான் நாமயோகத்துக்கு வேதிபாதம் வரியான் நீங்க வந்து 2 நாட்களுமே அன்னதானம் செய்ய வேண்டிய நாள். அப்படியே தொடர்ந்து அடுத்தும் அன்னதானம் செய்ய வேண்டிய நாள் வந்துடும். ஏன்னா அடுத்து புரட்டாசி 1 தொடர்ந்து 3 நாட்களுமே அன்னதானம் செய்ய வேண்டிய நாட்களே. அதனால 3 வேளையும் அன்னதானம் செய்யுங்கள். நல்ல பொருட்களை அன்னதானம் செய்யுங்கள். நீங்கள் சாப்பிடக்கூடிய பொருட்களை அன்னதானம் செய்யுங்கள். ஸ்வீட் வாங்கி கொடுங்க, மிச்சர் வாங்கி கொடுங்க, முந்திரி பக்கோடா வாங்கி கொடுங்க. சரியா? இங்க இருக்கிறவனுக்கே சிங்கி அடிக்குது, இதுல முந்திரி பக்கோடா வேற வாங்கி கொடுக்குறீங்க சொல்றீங்களே சாமி அப்படிங்கிறீங்க. அதனால ஏதோ நீங்க என்ன நல்லா சாப்பிட்றீங்களோ அதை வாங்கி 4 பேர்த்துக்கு கொடுங்க. 100 பேர்த்துக்கு உணவளித்தாலும் சரி, பசியோடு இருக்கிற ஒருத்தனுக்கு உணவளித்தாலும் சரி, நீங்க சாப்பாட்டை வாங்கிட்டு போய் கீழே போடுற 100 பேர்த்துக்கு போடுறதை விட, நம்ம வீட்டில் வந்து சாப்பிட்டு சுரக்காய்க்கு உப்பு இல்லைன்னு சொல்றவனை விட, ரோட்டோரமாக எங்கோ பசியாக இருப்பவனுக்கு உணவளித்தல் வாழ்க்கை மிக மிக வளமாக இருக்கும். உங்கள் முன்னோர்கள் உங்களை வாழ்த்தி கொண்டே இருப்பார்கள். அந்த வாழ்த்துக்களை நீங்கள் பெற்றுக்கொண்டே இருங்கள். வாங்க, திதி யோகம் கரணம் நாள் நட்சத்திரம் என்ன சொல்கிறது பஞ்சாங்கம் பார்ப்போம். அதிகாலை 3:57 வரைக்கும் நவமி நிறைவு பெறுகிறது. நாள் முழுவதுமே மாகாளய பட்ச தேய்பிறை தசமி திதி. காலை 10:45 வரைக்கும் திருவாதிரை, அதன் பின்பு புனர்பூசம். காலை 6:51 வேதிபாதம் நிறைவு பெறுகிறது. அதன் பின்பு வரியான். வரியான் நாமயோகத்துக்கு யோகாதிபதி நட்சத்திரம் பூரட்டாதி, யோகி குரு, அவயோக நட்சத்திரம் உத்திரம், அவயோகி சூரியன். அதிகாலை 3:57 வரைக்கும் கரசை கரணம் சந்திரன். அதன் பின்பு மாலை 3:42 வரைக்கும் வனிசை சூரியன். அதன் பின்பு பத்திரை கரணம் கேது. MS Subbulakshmi அவர்களுடைய பிறந்த தினம். MS Subbulakshmi அவர்களின் வாய்ஸ்ல சுப்பிரபாதம் கேட்பது எனக்கு மிகவும் பிடிக்கும். காலையில் எந்திரிச்சோடனே கௌசல்யா சுப்ரபா அந்த அதை அப்படி போட்டு விட்டீங்கன்னா அப்படி மன நிறைவா இருக்கும், அப்படி அருமையா அப்படியே இருக்கும். பெருமாளை பற்றி நிறைய பாடல்கள் பாடியிருக்கிறார்கள். ஸோ MS Subbulakshmi அவர்களுடைய பிறந்த தினம். அவர்களுக்கு நம்ம பிறந்தநாள் வாழ்த்துக்களை சொல்லிக்கலாம். கிரக சூழ்நிலைகள் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். குரு சந்திரன் சேர்க்கை மிதுனத்துல, சூரியன் சுக்கிரன் கேது ஒரு நாள் மட்டுமே. இன்றைய கடைசி அப்படின்னு சினிமா தேட்டர்லாம் போஸ்டர் ஒட்டிருப்பாங்க இல்லையா, அதனால இன்றைய கடைசி. ஏன்னா சூரியன் சுக்கிரன் கேது மீண்டும் அடுத்த வருடம் இணைந்தால் உண்டு. ஏன்னா அதுக்குள்ள வந்து இவங்க வந்து இணைய மாட்டாங்க. போய் சூரியன் ஒரு ரவுண்ட் அடிச்சு வரணும்ல, 12 மாசம் திரும்பி வரணும் இல்லையா, அப்போ வந்தா தான் உண்டு. இன்றைய கடைசி சூரியன் சுக்கிரன் கேது இணைவு. அதன் பின்பு புதன் வந்து உச்சம் கன்னியில, செவ்வாய் என்னுடைய லக்னத்துல துலா லக்னத்துல இங்க வந்திருக்காரு. ராகு கும்பத்துல, சனி பகவான் மீனத்தில். வாங்க 27 நட்சத்திரங்களுக்கு உண்டான பஞ்சபட்சி ராசி பலன்களை பார்க்கலாம்.
அஸ்வினி, பரணி, கார்த்திகை, ரோகிணி, மிருகசிரிசம் உங்களுடைய பக்ஷி வல்லூர். செவ்வாய்க்கிழமை உங்களுடைய பக்ஷி படுபக்ஷி. முக்கியமான வேலைகள் ஏதேனும் இருந்தால் புதன்கிழமை பார்த்து கொள்ளலாம். செவ்வாய்க்கிழமை அன்றாட வேலையை செய்யுங்கள், இறை வழிபாட்டை மேற்கொள்ளுங்கள். செவ்வாய்க்கிழமை அன்று அன்றாட வாழ்க்கையை மட்டும் நடத்தி கொள்ளுங்கள். திருவாதிரை, புனர்பூசம், பூசம், ஆயில்யம், மகம், பூரம் உங்களுடைய பக்ஷி ஆந்தை. முதல் ஜாமம் உங்களுக்கு சிறப்பாக இல்லை. இரண்டாம் ஜாமம் உங்கள் பறவை துயிலில் இருக்கிறது. முதல் இரண்டு ஜாமங்களையும் தவிர்த்து விடுங்கள். முக்கியமான வேலை இருந்தால் மூன்றாம் ஜாமத்தில் பார்த்து கொள்ளலாம். மூன்றாம் ஜாமம் உங்கள் பறவை அரசு வேலையில் இருக்கிறது. எடுக்கக்கூடிய காரியம் 100% வெற்றியை கொடுக்கும். நான்காம் ஜாமம் உங்கள் பறவை நடை, உங்களுக்கு 50% காரிய வெற்றி. ஐந்தாம் ஜாமம் உங்கள் பறவை ஊன், 75% காரிய வெற்றி. ஆறாம் ஜாமம் உங்களுக்கு சிறப்பாக இருக்கிறது. ஒரு பொன்னான மாலை வேலை. முக்கியமான வேலைகள் ஏதேனும் இருந்தால் இந்த நேரத்தில் செய்யுங்கள். ஏழாம் ஜாமம் உங்கள் பறவை ஊன், 75% காரிய வெற்றி. எட்டாம் ஜாமம் உங்கள் பறவை துயிலில் இருக்கிறது, 25% மட்டுமே காரிய வெற்றி. ஒன்பதாம் ஜாமம் உங்கள் பறவை நடை, 50% மட்டுமே காரிய வெற்றி. பிரம்ம முகூர்த்தம் உங்களுக்கு சிறப்பாக இல்லை. பிரம்ம முகூர்த்தத்தில் நம்ம முக்கியமான வேலை செய்யலாம் அப்படின்னு நினைக்க வேண்டாம். ஏன்னா உங்கள் பறவை சிறப்பாகவே இல்லை. புதன்கிழமை விடிந்த பிறகு பார்த்து கொள்ளலாம். உத்திரம், அஸ்தம், சித்திரை, சுவாதி, விசாகம் உங்களுடைய பட்சி காகம். முதல் ஜாமம் உங்கள் பறவை சிறப்பாக இருக்கிறது. அரசு வேலை, எடுக்கக்கூடிய காரியம் 100% வெற்றி. இரண்டாம் ஜாமம் நடை, 50% வெற்றி. மூன்றாம் ஜாமம் ஊன், உங்களுடைய பறவை 75% வெற்றியை கொடுக்கும். நான்காம் ஜாமம் உங்கள் பறவை சிறப்பாக இல்லை. ஐந்தாம் ஜாமமும் உங்களுக்கு சிறப்பாக இல்லை. ஆறாம் ஜாமம் உங்கள் பறவை சிறப்பாக இல்லை. அதனால் இந்த நேரத்தில் முக்கியமான வேலைகளை தவிர்த்து விடுங்கள். ஏழாம் ஜாமம் உங்கள் பறவை அரசு வேலையில் இருக்கிறது, 100% காரிய வெற்றி. எட்டாம் ஜாமம் உங்கள் பறவை ஊன், 75% காரிய வெற்றி. ஒன்பதாம் ஜாமம் உங்கள் பறவை துயில், உங்களுக்கு 25% மட்டுமே காரிய வெற்றியை தரும். நீங்கள் ஏதாவது முக்கியமான வேலை கிளம்புறீங்க அப்படின்னா பிரம்ம முகூர்த்தத்தில் கூட செஞ்சுக்கலாம். ஏன்னா பிரம்ம முகூர்த்தம் 50% வெற்றி நடையில் இருக்குது. அதற்கு முன்பாக நீங்கள் புதிய விஷயங்களை துவங்க வேண்டாம். புதுசாக ஒரு ட்ராவலிங் போகிறோம் அப்படின்னா அதை துவங்க வேண்டாம். அனுஷம், கேட்டை, மூலம், பூராடம், உத்திராடம் உங்களுடைய பக்ஷி கோழி. முதல் ஜாமம் உங்கள் பறவை ஊன், 75% காரிய வெற்றி. அடுத்த இரண்டு ஜாமமும் உங்களுக்கு சிறப்பாக இல்லை. இரண்டாம் ஜாமம் உங்கள் பறவை சிறப்பாக இல்லை. மூன்றாம் ஜாமம் துயில், 25% மட்டுமே காரிய வெற்றி. நான்காம் ஜாமம் உங்கள் பறவை மிக மிக சிறப்பாக இருக்கிறது. மதிய வேலையை பயன்படுத்தி கொள்ளுங்கள், 100% காரிய வெற்றி. ஐந்தாம் ஜாமம் நடை, உங்களுடைய பறவை 50% வெற்றியை கொடுக்கும். ஆறாம் ஜாமமும் நடை 50% வெற்றியை கொடுக்கும். ஏழாம் ஜாமம் சிறப்பாக இல்லை. அதனால் முக்கியமான ஏதேனும் முக்கியமான வேலை இருந்துச்சு அப்படின்னா அடுத்த ஜாமத்தில் பார்த்துக்கலாம்.
எட்டாம் ஜாமம் உங்கள் பறவை அரசு வேலையில் இருக்கிறது, 100% காரிய வெற்றி. ஒன்பதாம் ஜாமம் உங்கள் பறவை ஊன், 75% காரிய வெற்றி. 10ஆம் ஜாமம் பிரம்ம முகூர்த்தம் உங்கள் பறவை துயிலில் இருக்கிறது. பிரம்ம முகூர்த்தம் சிறப்பாக இல்லை, புதன்கிழமை விடிந்த பிறகு பார்த்து கொள்ளலாம். திருவோணம், அவிட்டம், சதயம், பூரட்டாதி, உத்திரட்டாதி, ரேவதி உங்களுடைய பக்ஷி மயில். முதல் ஜாமம் உங்கள் பறவை துயிலில் இருக்கிறது, 25% மட்டுமே காரிய வெற்றி. இரண்டாம் ஜாமம் உங்கள் பறவை அரசு, 100% காரிய வெற்றி. முக்கியமான வேலை இருந்துச்சு அப்படின்னா இந்த நேரத்தை பயன்படுத்துங்க, ஒரு மிகப்பெரிய ஒரு வெற்றியை உங்களுக்கு கொடுத்துரும். மூன்றாம் ஜாமம் உங்கள் பறவை நடை, 50% மட்டுமே காரிய வெற்றி. நான்காம் ஜாமம் உங்கள் பறவை ஊன், 75% காரிய வெற்றி. ஐந்தாம் ஜாமம் ஆறாம் ஜாமம் இரண்டுமே சிறப்பாக இல்லை. ஏழாம் ஜாமம் உங்கள் பறவை நடையில் இருக்கிறது, 50% காரிய வெற்றி. எட்டாம் ஜாமம் உங்கள் பறவை சிறப்பாக இல்லை. ஒன்பதாம் ஜாமம் உங்கள் பறவை அரசில் இருக்கிறது, 100% காரிய வெற்றியை கொடுத்துவிடும். 10ஆம் ஜாமம் ஊன், 75% காரிய வெற்றி. பிரம்ம முகூர்த்தத்தில் நீங்கள் ஆரம்பிக்கக்கூடிய காரியம் மிக மிக சிறப்பாக மகிழ்ச்சியாக இருக்கும். வரைக்கும் 27 நட்சத்திரங்களுக்கு உண்டான பஞ்சபட்சி ராசி பலன்களை பார்த்தோம். வாங்க நாம் தொடர்ந்து பயணிப்போம். நன்றி, வணக்கம். நான் உங்கள் தம்பிரான் rishabanandhar.